மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறு எட்டு வாசிங்க. அங்க ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றார்.
மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
ம் ஆண்டவரே சொல்றாரு, உனக்கு நன்மை உண்டாக வேண்டுமே ஆனால், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனா இருக்க வேண்டுமே ஆனால், நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். ம் ம் ம்
நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையா நடப்பது அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்?
ம் இப்ப நீங்க தான் தேவன் சொன்ன காலை கீழே ஊனவே புரிய, நீங்க தான் அவ்வளவு பெரிய ஒரு இதுக்கு பெரிய தலைவன் சொன்னா நீ கீழே காலை கீழே ஊனவே புரிய. எல்லாம் அறிஞ்ச பிறகுதான் அந்த தாழ்மையோட உச்சத்துக்கே போயிட்டார். எல்லாம் அறிந்த பிறகு சீலை அறையில கட்டிக்கொண்டு கால்களை துடைச்சு வர்றாங்க. எல்லாம் அறிஞ்ச பிறகு. அப்ப ஆவிக்குரிய ஜீவியத்துல நான் வளர்றேன் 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 நீங்க சொல்லுவீங்க. ஆனா தாழ்மையின் அளவு பெருகி கொண்டே இருக்கணும். யோவான் சொன்னார் பெஸ்ட் எக்ஸாம்பிள். என்ன சொன்னாரு? அவர் வளரணும், நான் சிறுகணும். இப்ப என்ன ஆகி போச்சு? நான் தான் எல்லாத்துலயும் டாப்பா இருக்கணும். எங்கேயா மனத்தாழ்மை இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. அந்த மனத்தாழ்மை ஏன் ஆண்டவர் அடைய சொல்கிறாருன்னா அது நிறைய ஆசீர்வாதம் இருக்கு. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தின் கடைசி பாகத்தை நீங்க பார்த்தா அந்த மனத்தாழ்மை இருக்கிறவங்ககிட்ட மட்டும்தான் தேவன் வாசமா இருப்பார் சொல்றார். பெருமை உள்ளவங்க. அப்ப நீங்க எப்படி சொல்லலாம் என் கூட ஆண்டவர் இருக்கிறாருன்னு, என் பக்கத்துல அவர் இருக்காருன்னு? நான் இரவும் பகலும் ஜெபம் பண்ணேன்னு சொன்னா நான் சொல்லுவேன் மூடனே. வேதம் சொல்லுது, வாசிங்க ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினஞ்சு.
நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன்.
யார் இடத்துல வாசம் பண்ணுவாருன்னு பாருங்க. யாரிடத்துல? மனத்தாழ்மை உள்ள ஒரு மனுஷன். அவர் நித்தியவாசி, பரிசுத்தர். யாருக்குள்ள வாசம் பண்ணுவார் தெரியுமா? பணிந்த ஆவி உள்ளவன். நான் ஒண்ணு இல்லை, நான் ஒண்ணு இல்லை, நான் ஒண்ணு இல்லை, நான் ஒண்ணு இல்லைன்னு சொல்லி உண்மையிலேயே ஒரு மனுஷன் தாழ்த்துவான் தெரியுமா? அந்த மனுஷனுக்குள்ளதான் அவர் வாசம் பண்ணுவார், வேற யாருக்குள்ள கிடையாது. பணிந்த ஆவி உள்ளவருக்குள்ள. அப்ப எப்படி நீங்க சொல்லலாம் எனக்குள்ள வாசமா இருக்கிறாருன்னு? கொஞ்சம் யோசிங்க, நீங்க என்னையாவது யோசிங்க. நூற்றி முப்பத்தி எட்டாவது சங்கீதம் ஆறாவது வசனம் வாசிங்க. ஏன் மனத்தாழ்மை தேவை? அந்த மனுஷனை தான் தேவன் நோக்கி பார்ப்பார். வேற எல்லாரையும் நோக்கி, ஆண்டவரே என்னை நோக்கி பார், ஆண்டவரே எனக்கு இரக்கம் செய்ய சொல்றீங்களே, நெருக்கத்துல உங்களை நோக்கி பார்க்கிறாரா? உங்க தேவையில நோக்கி பார்க்கிறாரா? இல்ல. ஏன் நோக்கி பார்க்கல? மனத்தாழ்மை இல்லை. வாசிங்க.
கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார்.
ம் யாரை நோக்கி பார்ப்பார் தெரியுமா? யாருடைய தேவையில உதவி பண்ணுவார் தெரியுமா? யாருக்கு சகாயரா இருப்பார் தெரியுமா? யாரோட கூட இருப்பார் தெரியுமா? தாழ்மை உள்ளவன் அவனை தான் நோக்கி பார்ப்பார். நான் நைட்டு ஃபுல்லா ஜெபம் பண்ணிட்டு படுத்தேன், நீ எப்பவும் படுத்துட்டு போ, அந்த ஜெபம் குப்பை. உன் ஜெபத்தை நோக்கி பார்த்தாரா? இல்ல. நீ பெருமை பிடிச்சவன் தூரத்துல இருந்து அழைப்பார். எப்படி? ஏதோ கத்திட்டு கிடக்கான், அறிவில்லாதவன். பரிசேயன் உபவாசம் இருந்தான், ஆண்டவரை கண்டுக்கிடவே இல்லை. தினந்தோறும் ஜெப தேவாலயத்துக்கு வந்துட்டு போனான், கண்டுக்கிடவே இல்லை. தசமபாகம் தான், தூரத்துல இருந்து அறிஞ்சார். அப்படின்னு அர்த்தம் என்ன? அதனால் அவனுக்கு பிரயோஜனம் இல்லை, முடிஞ்சு போச்சு. பிரயோஜனம் இல்லாத ஒன்ன செய்துட்டு ஏன் பெருமை கொள்றீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
இருபத்தஞ்சாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனம் வாசிங்க. ஏன் தாழ்மை உள்ளவங்களா இருக்கணும் தெரியுமா? அந்த மனுஷனுக்கு தம் வழிகளை போதித்து வழி நடத்துவார். நல்லா பிடிச்சதுதான் அந்த மனுஷனுக்கு தான் அவ்வளோ கிருபை. பாருங்க, யாரை நடத்துவார் தெரியுமா? யாருக்கு போதித்து யாரை நடத்துவார் தெரியுமா? தாழ்மை உள்ள மனுஷனுக்கு. தாழ்மை உள்ள மனுஷனுக்கு தேவன் போதிப்பாராம், தாழ்மை உள்ள மனுஷனை தேவன் நடத்துவாராம். வேதம் தெளிவா சொல்லுது. ஏன் எனக்கு வழி நடத்தல இல்லை, ஏன் எனக்கு தேவ ஆலோசனை இல்லை, ஏன் நான் வீழ்ச்சி அடைகிறேன்? பெருமை பிடிச்சவன் நீ, ஆண்டவர் உன் கூட இல்லை, முடிஞ்சு போச்சு. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்படுது? தாழ்மை உனக்கு இருந்த அவரே உன்னை உயர்த்திடுவார். உன்னைய மற்றவங்க உயர்த்தணும்னு தேவையே கிடையாது. தாழ்மை மட்டும் உனக்குள்ள இருந்தா அவர் ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்குவார், அவர் உன்னை உயர்த்தி வைப்பார். யோசேப்பின் வாழ்க்கையை பாருங்க, அடிமையா இருந்தவனை ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல உயர்த்தி வைக்கிறார்.